Hello friends, welcome to Iniya Illam channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நம்ம எல்லாருமே நல்லா இருப்போம் அப்படின்ற ஒரு பாசிட்டிவான எண்ணத்தோட வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கானது தான். நான் சொல்லியிருக்க இந்த விஷயங்கள்லாம் வந்து கண்டிப்பாக உங்களோட ஃப்யூச்சருக்கோ இல்லை இப்போ இருக்க லைஃபுக்கோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்னு நான் நம்புகிறேன். பெண்கள் வந்து தைரியமாக வெளியில் வரணும், சம்பாதிக்கணும், வீட்டில் இருந்து கூட சம்பாதிக்கலாம். அதுக்கான வழியெல்லாம் நான் வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம செய்ய வேண்டியது அதிகாலையில் எழுந்திரிச்சு, அதாவது நாலரை ஆறு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து விளக்கேற்றுறது அப்படின்றது நிச்சயமாக இப்போ இருக்க காலத்தில் வந்து கண்டிப்பாக செய்யணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளை சுற்றி எல்லாமே நெகட்டிவாக தான் நடக்குது. பாசிட்டிவாக மாற்றுறதுக்காக தான் நான் சொல்கிறேன். நான் இன்றைக்கி அதிகாலையில் நாலரை மணிக்கெலாம் எழுந்துட்டேன். எழுந்ததும் குளிச்சுட்டு பூஜை வேலையெல்லாம் நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இப்போ என்னோடய வீடியோலலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து செராமிக் அகல், செராமிக் குத்து விளக்கு இது மாதிரி தான் வாங்கி வச்சுருக்கேன். ஐந்து முக விளக்கு எல்லாமே. ஏன்னா க்ளீன் பண்ணுறது வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். விளக்கேற்றி முடித்ததுமே வந்து டிஷ்யூ பேப்பரை வச்சு தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு எண்ணெய் திரியெல்லாம் போட்டு மறுநாள் ஏற்றுறதுக்காக நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருவேன். ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து நாட்டு அகல்னால் வந்து வே சுடு தண்ணியில் வந்து கொதிக்க வைப்போம். அப்புறம் சோப்பு சபீனாலாம் போட்டு விளக்குவோம். அது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். முக்கியமான பூஜைக்காக அதை வந்து நெய் தீபம் போடுறதுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த விநாயகர் செராமிக்கில் தான் நான் வந்து வாங்கியிருந்தேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரு விநாயகர் தான் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருப்பார். ஆனால் எனக்கு என்னென்னா கற்பக விநாயகர் மாதிரி கருப்பாகவே நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வித்தியாசமாக இருக்கட்டுமே அப்படின்னு தான் இவரை நான் வாங்கினேன். ஏன் நிறைய வீட்டில் வந்து பூஜைகள்லாம் பண்ணுறேன். அதை எல்லாத்தையுமே எடுத்து என்னால் உங்களுக்கு வந்து காமிக்க முடியல, பதிவாக கொடுக்க முடியல. ஒரு சிலது மட்டும்தான் நான் காமிச்சிட்ருக்கேன். நான் செய்கிற வேலையெல்லாம் நான் இது மாதிரி ஒரு லாங் வீடியோவாக கொடுத்துருந்தேன் அப்படின்னா யாராவது ஒருத்தவங்க வந்து வீடியோ எடுத்து கொடுக்கணும், இல்லை எடிட் பண்ணணும், கொஞ்சமாவது ஹெல்ப் பண்ணணும். யாருமே எனக்கு அப்படி இல்லை. எல்லாமே நான் தான் செய்யணுன்றதுனால ஒரு சில நேரத்தில் முடியல, எனக்கு சலிப்பு வந்து போகுது. ரெண்டாவது நம்ம வீடியோ எடுக்கிறதுல தான் கவனம் இருக்கே தவிர சாமி கும்பிட்றதுல இருக்க மாட்டேங்குது. என்னோடய கவனம் ஃபுல்லாக கடவுள் மேலே இருக்க மாட்டேங்குது. ஒரு சில டைமில் நான் என்ன பண்ணுவேன்னா வீடியோ எடுக்கவே மாட்டேன். சரி நம்ம இன்றைக்கி சாமிக்குன்னு நம்ம மனசை வந்து ஒருநிலைப்படுத்துவோம் அப்படின்றதுனால நிறைய நேரம் நான் வந்து அப்படி தான் நான் எடுக்க முடியாமல் போயிடுது. எல்லோரும் எல்லா பூஜையும் பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம பண்ண வேணாம். நம்மளால் அது முடிஞ்சால் செய்யணும், தொடர்ந்து கண்டினியூவாக. இல்லைன்னா நம்ம அதை வந்து நம்ம பார்த்து ஆசைப்பட்டுக்கலாம், தெரிஞ்சிக்கலாம், நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். அதில் எந்த தப்பும் கிடையாது. ஆனால் ரெகுலராக நம்ம வாழ போன வீட்டில் வந்து மாமியார் வீட்டில் என்னென்ன பழக்கங்கள் இருக்கோ அதை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணால் போதும். இப்போ ஒரு சில தெய்வங்கள் வந்து இந்த வெத்தலை தீபம், முருகருக்கு வெத்தலை தீபம் போடுறது, வாராகி அம்மனை கும்பிட்றதுன்றது இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது. இதெல்லாம் இப்போ எல்லாருமே செய்ய ஆரம்பிச்சிட்டோம். நம்ம எதிர்காலத்தில் இருக்க சந்ததியருக்கும் நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கணும். கண்டிப்பாக இந்த பூஜைகள்னால நிறைய பலன் வந்து எல்லாருமே பார்த்துருக்காங்க.
அதனால் குலதெய்வ வழிபாடு கூடவே இந்த மாதிரி நம்ம இஷ்ட தெய்வ வழிபாடுகளில் வந்து இதுவும் ஒரு வழிபாடாக வச்சுக்கலாம். இந்த பூஜைகள்லாம் மனசார செய்கிறப்ப கண்டிப்பாக பலன்கள் கிடைக்காம இல்லை, கிடைக்கிது. புதுசாக ஒரு பூஜையை பண்ணுறோம் அப்படின்னா நம்பிக்கையோடு பண்ணுங்கள். அந்த பூஜை மூலமாகவும் பலன் நிச்சயமாக கிடைக்கும். நம்பிக்கை தான் வாழ்க்கையே. கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிறது நடக்கும். இதில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு வழிபாடு முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகாலையில் செய்கிற பிரம்ம முகூர்த்த பூஜை தான். இதை செஞ்சுட்டு வந்தாலே போதும். நான் எப்போவுமே நாலரை மணிக்கெலாம் எழுந்துருவேன். ஃபஸ்ட்டு வந்து முகம் கை கால் கழுவிட்டு பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்டுருவேன். அதுக்கப்புறம் தான் வெளியிலே போயிட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு நிலைவாசலில் விளக்கேற்றிட்டு பூஜை ரூமில் வந்து சாமி கும்பிட்டுடுவேன். இது வந்து என்னோடய ரொட்டீனான பழக்கம்தான். பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுறதுக்கு குளிக்கணுமா குளிக்க வேணாமான்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்குது. அது வந்து உங்களோட உடல்நிலையும் மனசையும் பொறுத்து தான் இருக்குது. அதை நீங்கள் தான் வந்து முடிவு பண்ணிக்கணும். சின்ன வயசில் இருக்கிறவங்க வந்து குளிச்சுட்டு விளக்கேற்றினா நல்லதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஒவ்வொரு கஷ்டத்துலேருந்தும் கிடைக்கிற பாடம் தான் நம்மளுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து முழுமையாக நம்மளை திருத்தி வாழறதுக்கான ஒரு படிக்கட்டு அப்படின்னே நம்ம சொல்லலாம். பெண்ணாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளும் வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னு வீட்டில் தானே இருக்கோம், நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு நானும் ஒரு காலத்தில் முடங்கி தான் கிடந்தேன். அது எப்படி இருந்தாலும் நமக்கான தேவைகளை நம்ம பூர்த்தி பண்ணிக்கும் போது ஒருத்தவங்கள்ட்ட நம்ம வந்து எனக்கு இது வேணும் அப்படின்னு கேட்குறத விட நமக்கான கனவுகளும் தேவைகளும் நிறைய இருக்கும். அதை வந்து இன்னொருத்தவங்க கிட்ட கேட்டு செஞ்சுக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறத விட நாமே அதை வந்து சம்பாரித்து நம்ம தேவைகளை செஞ்சுக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கணும். நினைக்கிறோம் அப்படின்னா நம்ம முயற்சி பண்ணுறப்ப எல்லாருமே வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஒரு வீட்டில் வந்து குடும்ப பெண் வந்து சம்பாதிக்க போகிறது இல்லை வீட்டில் இருந்தபடியே செய்யணும் அப்படின்னு நினச்சாலும் நமக்கு வந்து இது வேணாம், இது செய்யாத, உன்னால் முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. யாருமே வந்து நம்மளை புரிஞ்சிக்கிட்டு என்கரேஜ் பண்ணவே மாட்டாங்க. வீட்டை விட்டு வெளியில் போயிட்டு சம்பாதிக்கணும் அப்படின்னாலே நிறைய பிரச்சனைகளை வந்து நம்ம சமாளிக்கணும் அப்படின்னு பயப்படுற பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க. தைரியம் இல்லாத பெண்கள் வந்து இந்த மாதிரி யூடியூப்பில் வந்து உங்கள்கிட்ட இருக்கிற ஏதாவது ஒரு திறமையை வச்சு சேனல் ஆரம்பித்து அதன் மூலமாக கூட நம்ம வந்து நிறைய ஏர்ன் பண்ணலாம். இந்த சேனல் ஆரம்பித்ததுக்கப்புறம் வரும் பாருங்கள் ஒரு தைரியம் நம்மளுக்கு. எல்லாத்துலேயும் வந்து நம்ம நான் கான்ஃபிடெண்ட்டாக ஆகிடுவோம். எல்லாேருக்கும் நம்ம அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அந்த கோழைத்தனம் வந்து நம்மளை விட்டு போயிடும். நானும் அப்படி தான் எந்த மாதிரி ச முடிவு எடுக்கிறது அப்படின்னு தெரியாமல் ரொம்ப பயந்த சுபாவமாகவே நான் வந்து இருந்துட்டேன். பார்க்குறதுக்கு தைரியமாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் தெனாலி படத்தில் வர்ற மாதிரி எதை பார்த்தாலும் பயம்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி எதுக்கு எடுத்தாலும் பயந்து பயந்துட்டு இதை செய்யக்கூடாது, இதை செஞ்சால் அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு என்னை நானே அடக்கி அடக்கி வந்து எல்லா திறமையும் வந்து அப்படியே வந்து எனக்குள்ளேயே புதஞ்சி போச்சு. ஏதோ ஒரு சில திறமைகள் இருக்குது, இதை வச்சு கூட நம்ம வந்து ஏர்ன் பண்ணலாம் நம்மளும் வந்து. நானும் நிறைய யூடியூப் சேனல் வந்து அப்போல்லாம் பார்ப்பேன். பார்க்குறதோட சரி, தைரியம்லாம் இல்லை. ஒரு கட்டத்துக்கு மேலே என் பிள்ளைகிட்ட நான் கேட்டேன், எனக்கு இது மாதிரி யூடியூப் சேனல் ஆரம்பித்து கொடுப்பா அப்படின்னு கேட்டிருந்தேன். அவங்களும் ஆரம்பித்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அதை பற்றி எதுவுமே எனக்கும் தெரியல, அவங்களுக்கும் தெரியல. நானாக தான் ஒவ்வொன்றா வந்து போய் கற்றுக்கிட்டேன். ஆரம்பித்தாச்சு, வீடியோவும் போட ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது இதுவும் எவ்வளோ பெரிய கஷ்டமான வேலை அப்படின்னு. விஷயம் நிறைய தெரிஞ்சால் மட்டும்தான் இதுலேயும் நம்ம ஜெயிக்க முடியும். எனக்கு வந்து இங்கிலீஷ் நாலேஜ் அவ்வளோவா கிடையாது. எல்லாமே கூகுள் போயிட்டு சர்ச் பண்ணி தான் பார்க்குறேன். நிறைய டெக் சேனல் போய் பார்ப்பேன், லைவ் போய் பார்ப்பேன். சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நா பழக்கம்னு சொல்லுவாங்க. நம்ம செய்ய செய்ய தான் நம்மக்கிட்ட இருக்க திறமையெல்லாம் வந்து நமக்கே தெரியும். பெண்களுக்கு நான் சொல்கிறது வந்து ரெண்டே விஷயந்தான். நம்மக்கிட்ட இருக்கிற பயத்தை விட்டுடணும், நம்மளும் சம்பாதிக்கணும், நம்ம அதன் மூலமாக குடும்பத்துக்கு வந்து பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கணும். குடும்பத்தில் இருக்கிற கணவன் மனைவி வந்து ஷேர் பண்ணி தான் எல்லா வேலையும் செய்யணும். ஏன்னா இப்போ இருக்க காலத்தில் அப்படி இருந்தால் மட்டும்தான் வாழ முடியும். ஏதோ கடமைக்கு நம்ம சமைச்சு போட்டோம், ஆண்களும் வந்து கடமைக்கு நம்ம சம்பாரித்து கொடுத்தோம் அப்படின்னு இல்லாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்குற மனப்பான்மையோடு இருந்தால் மட்டும்தான் குடும்பம் வந்து நல்லாயிருக்கும். இதெல்லாம் நம்ம செய்யறதுக்கு வந்து கடவுளோட அனுகிரகம் கண்டிப்பாக வேணும். அவ்வளோதான், வீடியோவோட நிறைவு பகுதிக்கு வந்தாச்சு. நான் இன்றைக்கி அதிகாலையில் நாலரை மணிக்கெலாம் எழுந்து என்னோடய பிரம்ம முகூர்த்த பூஜையெல்லாம் முடிச்சிட்டேன். ஏற்கனவே என்னோடய நிலைவாசலில் வந்து கோலம் போடுறதுக்கு காவி மொழுகி தான் போட்டுக்கிட்டு இருந்தேன். அதை வந்து கழுவி விடுறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதனால் என்னோடய சப்ஸ்கிரைபர் வந்து ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, நிலைவாசலில் இருக்க தரையில் வந்து டெரகோட்டா ஃப்ளோர் கார்டு வந்து வாங்கி அடிங்க, பெயிண்ட் வாங்கி அடிங்க, நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானும் வாங்கி அடிச்சிட்டேன். அதில் கொஞ்சம் பெயிண்ட்டு மீதி இருந்தது, அதை அப்படியே நம்ம துளசி மாடத்துக்கும் அடித்து விட்டுட்டேன். டெரகோட்டா பெயிண்ட் அடித்ததோட துளசி மாடத்துக்கு நான் வந்து நிறுத்தியிருக்கலாம். கலர் கலராக பெயிண்ட் அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொதப்பிட்டேன். சரி பரவாயில்ல, மறுபடியும் சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு அதோடய விட்டுட்டேன். அந்த வீடியோ வந்து லாங் வீடியோவில் கொடுத்துருக்கேன், பார்ட் ஒன்னுன்னு கொடுத்துருப்பேன். உங்களுக்கு ஃப்ரீ டைமாக இருக்கும் போது அந்த லாங் வீடியோவை போய் பாருங்கள். ஒவ்வொரு வீட்லேயுமே முக்கியமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக துளசி மாடம் இருக்கணும். என்கிட்ட ஃபஸ்ட்டுலாம் வந்து துளசி மாடம் இல்லை. ஆனால் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், ரொம்ப வீட்டில் இருந்தால் நல்லதுன்னு. அதனால் நான் இப்போ துளசி மாடத்தையும் வச்சு வழிபாடு பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் செய்கிறதும் அப்புறம் வந்து பூஜை வேலைகள் செய்கிறதுமே நமக்கு வந்து ஒரு நல்ல மெடிடேஷன் தான். இன்றைக்கி நான் செஞ்ச வேலைகள்லாம் வந்து கண்டிப்பாக எனக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நிறையவே கொடுத்துருக்கு. இந்த வீடியோவில் எந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கல அப்படின்றத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்கள் கமெண்ட்டுக்காக நான் வெயிட் பண்ணுவேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. என்னோட Iniya Illam channel பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே ஹைப் பாயிண்ட் கொடுக்க மறந்துடாதீங்க. Thank you.